திருப்புகழ் அப்படிங்கிற அந்த தலைப்பை கொடுத்தது விநாயக பெருமான். விநாயக பெருமானை சிந்திக்காம இருக்கக்கூடாது. நம்முடைய அருணகிரிநாதர் திரு அண்ணாமலையில அவதாரம் செஞ்சார். 12 காதலையும் வந்து அணிந்திருக்கிறார். அவருடைய தந்தையானவர் அடியார்கள் என்ன திருப்புகழ் பாராயணம் பண்றாங்களோ அதைத்தான் முருகப்பெருமான் 12 காதலையும் ஆபரணங்களா அணிந்திருக்கிறார் அப்படிங்கிறது கூற்று. அடியார் பெருமக்கள் திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா. நமது தைப்பூச நாயகன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள். திருப்புகழ் நம்முடைய குக மந்திரம் அப்படிங்கிற சிறப்பு இருக்கு. எப்படி கந்த புராணத்துல மீதி இருக்கக்கூடிய 17 புராணத்துல என்னென்ன செய்திகள் இருக்கோ அது எல்லாமே கந்த புராணத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி திருப்புகழ்ல இல்லாத விஷயங்களே இல்லை. அவ்வளவு விஷயங்கள் நம்முடைய வந்து திருப்புகழில் இருக்கிறது. திருப்புகழ் சில தலங்களை வந்து குறிப்பிட்டு வந்து வந்து காட்டுகிறது நமக்கு. கைலாயமும் வைகுண்டமும் முருகப்பெருமானுடைய திருக்கோயிலே அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா திருப்புகழ் இருக்கு. பரம பதமாய செந்தில் முருகன் எனவே மொழிந்து அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் தான் பரமபதத்துக்கு சமமான ஒரு திருத்தலம் அப்படின்னு நம்முடைய அருணகிரிநாதர் சொல்றார். அதுவும் போக இயலிசையில் உசித்த வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே அப்படிங்கிற திருப்புகழ்ல உயர்கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே, மயில் தகர்கள் இடையறந்த திணைக்காவல் வனசகுர மகளை வஞ்சி தனைவோனே, கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே அப்படின்னு நம்முடைய அருணகிரிநாதர் சொல்றார். ஆக மொத்தம் திருச்செந்தூர்ங்கிற திருத்தலம் பரமபதமான வைகுண்டத்துக்கு நிகரான தலம், நம்முடைய கைலாயத்துக்கும் நிகரான தலம் அப்படிங்கிறத நம்முடைய அருணகிரிநாத பெருமான் நமக்கு திருப்புகழால குறிப்பால வந்து வந்து உணர்த்துகிறார். இப்படி திருப்புகழின் வாயிலாக முருகப்பெருமான் நமக்கு நிறைய அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டும் இருக்கிறார். பெரும் சிறப்பு. திருப்புகழை பாராயணம் செய்ய செய்ய நடக்காது அப்படிங்கிற ஒரு சில, அதாவது விதியை கூட மாற்றக்கூடியது நம்முடைய திருப்புகழ். எல்லாரும் நம்முடைய சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி அப்படிங்கிற திருத்தலத்துக்கு போனா வீடு கட்டலாம், உண்மைக்குமே வீடு கட்டலாம். என்ன பண்ணுனா வீடு கட்டலாம் அப்படின்னா, சிறுவாபுரி போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணா மட்டும் பத்தாது, சிறுவாபுரிக்கு போய் அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற திருப்புகழ் இருக்கு. அதுலயே சொல்றாரு அண்டர்பதி. அண்டர்பதிங்கிறது வந்து என்னன்னா தேவலோகத்துல நீங்காம இருக்கணும் அப்படின்னா, அதாவது நம்ம சொர்க்கலோகத்துல நீங்காம இருக்கணும் அப்படின்னா குடியேற, கைலாயத்துல நீங்காம இருக்கணும் அப்படின்னா அந்த ஊர் திருப்புகழை பாடணும். நம்ம நீங்காம குடியேறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னா இந்த பூலோகத்துல நமக்கு குடியிருக்கிறதுக்கு சொந்தமா இடம் வந்து கிடைக்காதா? அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் குறிப்பால சிறுவாபுரி போனா வீடு கட்டலாம் அப்படின்னு நமக்கு வந்து குறிப்பால வந்து வந்து உணர்த்தி இருக்கிறாங்க. சிறுவாபுரிங்கிற திருத்தலத்துக்கு 4 திருப்புகழ் இருக்கு. அப்பேற்பட்ட அந்த திருப்புகள்ல அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற திருப்புகழை வந்து பாராயணம் பண்ணி எல்லாரும் சொந்த வீடு கட்டலாம், சொந்த வீடு வாங்கலாம். இதே மாதிரி நம்முடைய குழந்தைகள் வந்து சரியா படிக்கல அப்படின்னா கந்தர் அனுபூதி அப்படின்னு சொல்லி அருணகிரிநாத பெருமான் நமக்காக வந்து அருளி இருக்கிறார். அதுல ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நெஞ்ச கனகல்லுன்னு ஆரம்பிக்கும். 51 அட்சரங்கள் இருக்கிற மாதிரி கந்தர் அனுபூதி 51 பாடலாக நம்முடைய அருணகிரிநாத பெருமான் நமக்காக வந்து அருளி இருக்கிறார். எப்படி ஞானசம்பந்த பெருமான் எழுகூற்றிருக்கை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல முதன் முதலாக எழுகூற்றிருக்கை அப்படிங்கிற அமைப்பை வந்து சொன்னாரோ, அதே மாதிரி நம்முடைய அருணகிரிநாத பெருமானும் நமக்காக எழுகூற்றிருக்கை அப்படிங்கிறத வந்து நமக்காக வந்து அருளி இருக்கிறார். இந்த எழுகூற்றிருக்கை அப்படிங்கிறத வந்து பாராயணம் பண்ணா 1க்கு 7 மடங்கு நம்ம வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறலாம் அப்படிங்கிறது வந்து சத்தியம். திரு எழுகூற்றிருக்கை அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு அமைப்பாக நம்முடைய தமிழிலே வந்து இருக்கிறது. 1 2 1 2 3 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு 7 வரைக்கும் மேல போகும். அது மாதிரி 7வது எண்ணிலிருந்து 7 6 5 அப்படிங்கிற இலக்கத்துல வந்து கீழே இறங்கும், மீண்டும் 1இல் முடியும். இதுக்கு தான் எழுகூற்றிருக்கை அப்படின்னு சொல்லி பேரு. அப்பேற்பட்ட அற்புதமான அந்த பதியங்கள் எல்லாம் முருகப்பெருமானினுடைய 12 திருச்செவிக்கும் நம்ம சொல்லி, அது அருணகிரிநாதரே சொல்றார், பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே அப்படிங்கிறார். வாகு அப்படின்னா காது, பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாத பெருமான் நம்முடைய சொல்லைத்தான் அவர் வந்து அணிகலனா 12 காதலையும் வந்து அணிந்திருக்கிறார். அவருடைய தந்தையானவர் எப்படி வந்து 2 கந்தர்வர்கள் நான் எப்பொழுதும் பாடிக்கொண்டே இருக்கணும், நீ கேட்டுக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து வரவாங்கினாங்களோ, அந்த 2 கந்தர்வர்களையும் சுவாமி எப்படி தோடா மாத்தி வந்து சிவபெருமான் காதுல போட்டிருக்காரோ, அதே மாதிரி அடியார்கள் என்னென்ன சொல்றாங்களோ, அடியார்கள் என்ன திருப்புகழ் பாராயணம் பண்றாங்களோ அதைத்தான் முருகப்பெருமான் 12 காதலையும் ஆபரணங்களா அணிந்திருக்கிறார் அப்படிங்கிறது கூற்று. அடியார் பெருமக்கள் அனைவரும் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, அலங்காரம் இப்பேற்பட்ட பலவிதமான நூல்களை, அதுவும் நம்முடைய அருணகிரிநாத பெருமான் நமக்கு சொன்ன நூல்களை பெருமானுடைய திருச்செவிக்கு ஏற்றி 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 நம்முடைய வினைகளை எல்லாத்தையும் களைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடியணித்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா.